கோவையில் கோழியை கவ்விக்கொண்டு சென்ற சிறுத்தை CCTV காட்சிகள் வைரல்.
பயங்கரமா கத்திக்கிட்டே தான் இருந்தது.
ஆ.
எங்க எங்க எங்க?
அந்த கண்ணு.
ஆமா,
சிறுத்தைதான் நல்லா தெரியுது. அப்பா எவ்வளவு பெருசு.
எட்டி புடிச்சிருச்சு.
அப்பா.
உங்க வீட்டு மேல ஏறிடுச்சுங்க.
ஐயா அங்க வேற. ஐயா. ஆ.
துரத்திட்டு போய் புடிச்சிட்டு ஓடிடுச்சு.
வண்டிக்கு தான் போயிருக்கும் போல.
இந்தா புடிச்சிருச்சு.
அந்த புடிச்சிருச்சா?
கோவை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள தடாகம் பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் அவ்வப்போது ஊருக்குள் வந்து செல்வது வாடிக்கையாகிவிட்டது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதியில் கருஞ்சிறுத்தைகள் உலா வந்ததாக வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தடாகம் சோமையனூர் திருவள்ளுவர் நகர் பழனியப்பா லேஅவுட் பகுதியைச் சேர்ந்த சக்தி என்பவரின் வீட்டில் வளர்ப்பு கோழி இன்று அதிகாலை இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்தது. கூவிக்கொண்டு சத்தம் போட்டு உள்ளது. மேலும் இதனை அந்த வழியாக சென்ற சிறுத்தை கோழி மதில் மேல் இருப்பதனை கண்டு அதனை லாவகமாக கவ்விக்கொண்டு சென்றுள்ளது. இன்று அதிகாலை அந்த குடும்பத்தினர் கோழியின் இறக்கைகளை வீட்டு முன் கிடப்பதைக் கண்டு அவர்கள் பொருத்தி இருந்த CCTV காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தனர். அப்போது மதில் மேல் இருந்த கோழியை கவ்விக்கொண்டு சிறுத்தை செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் இதுகுறித்து அப்பகுதி மக்களிடம் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். மேலும் இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் முன்பு வனத்துறையினர் பொதுமக்களின் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.